எல்லோருக்கும் வணக்கம். நான் Grandma பேசுகிறேன். ஐசிசி சாம்பியன் டிராஃபி கிரிக்கெட் தொடரின் இறுதி ஆட்டத்தில் நியூசிலாந்து அணியை 4 விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி இந்திய அணி சாம்பியன் பட்டத்தை வென்றது. Grandma சேனல் சார்பாக இந்திய அணி வீரர்களுக்கு வாழ்த்துக்கள். துபாயில் நடைபெற்ற இறுதி ஆட்டத்தில் நியூசிலாந்து டாஸ் வென்றது. டாஸ் வென்ற நியூசிலாந்து அணி முதலில் பேட்டிங் செய்ய முடிவு செய்தது. அந்த அணியின் துவக்க ஆட்டக்காரர்களாக களம் இறங்கினார்கள் ரச்சின் ரவீந்திராவும் வில்லங்கும். துவக்க ஆட்டக்காரர்களாக இரண்டு பேரும் 57 ரன்கள் சேர்த்திருந்த நிலையில், ரெண்டு பேரும் சேர்ந்து ஆடினது போதும், ஒருத்தர் வெளியே வாங்கன்னு சொல்கிற மாதிரி வருண் சக்கரவர்த்தி ஒரு விக்கெட்டை வீழ்த்தி ஆடுகளத்தை விட்டு வெளியே அனுப்பினார். வருண் சக்கரவர்த்தியை தொடர்ந்து குல்தீப் யாதவ் ஒரே ஓவரில் ரச்சின் ரவீந்திரா மற்றும் வில்லியம்சன் விக்கெட்டுகளை வீழ்த்தி கிரிக்கெட் ரசிகர்களை உற்சாகப்படுத்தினார். மறுமுனையில் டெரில் பெஞ்சில் அரை சதம் அடித்து 63 ரன்களில் ஆட்டமிழந்தார். ஆட்ட நேர இறுதியில் மைக்கேல் பிரஸ்லெல் 53 ரன்கள் எடுத்த நிலையில் நியூசிலாந்து அணி 7 விக்கெட் இழப்பிற்கு 251 ரன்கள் எடுத்தது. இந்திய அணிக்கு 252 ரன்கள் இலக்காக நிர்ணயித்தது நியூசிலாந்து அணி. இதனைத் தொடர்ந்து 252 ரன்கள் எடுத்தால் வெற்றி பெறலாம் என்ற நிலையில் இந்திய அணி களமிறங்கியது. இந்திய அணியின் தொடக்க ஆட்டக்காரர்களாக ரோஹித் சர்மாவும் மற்றும் சுப்மன் கில்லும் களமிறங்கினார்கள். 105 ரன்கள் எடுத்த நிலையில் ரோஹித் சர்மா அரை சதம் எடுத்திருந்தார். சுப்மன் கில் 35வது ரன்னில் ஆட்டம் இழந்தார். அவரைத் தொடர்ந்து விராட் கோலி ஒரு ரன்னில் ஆட்டம் இழந்தது ரசிகர்களை பெருத்த ஏமாற்றமடைய செய்தது. ரோஹித் சர்மா 76 ரன்னில் தனது விக்கெட்டை பறிகொடுத்தார். ஸ்ரேயாஸ் 48 ரன்னிலும், அக்சர் பட்டேல் 29 ரன்களும், ஹர்திக் பாண்டியா 18 ரன்களும் எடுத்திருந்தாலும் இவர்களுடைய விக்கெட் வீழ்ந்ததால் ஆட்டத்தில் பரபரப்பு தொற்றிக்கொண்டது. இறுதியில் KL ராகுல் 34 ரன்கள் எடுத்திருந்த நிலையில் 6 பந்துகள் மீதம் இருந்த நிலையில் ஜடேஜா அடித்த பவுண்டரியின் மூலம் இலக்கை அடைந்த இந்திய அணி வெற்றி பெற்று சாம்பியன் கோப்பையை வென்றது. ஆட்ட நாயகனாக ரோஹித் சர்மாவும் தொடர் நாயகனாக ரச்சின் ரவீந்திராவும் தேர்வு செய்யப்பட்டனர். கோப்பையை வென்ற இந்திய அணிக்கு 19 கோடியே 50 லட்சம் ரூபாயும், இரண்டாவது இடத்தை பிடித்த நியூசிலாந்து அணிக்கு 9 கோடியே 75 லட்சம் ரூபாயும் பரிசு தொகையாக வழங்கப்பட்டது. இந்த தொடரில் எல்லா போட்டிகளிலும் வெற்றி பெற்றது இந்திய அணி. 12 ஆண்டுகளுக்கு பிறகு மூன்றாவது முறையாக சாம்பியன் டிராஃபியை வென்றது இந்திய அணி. Grandma சேனல் சார்பாக இந்திய அணி வீரர்களுக்கு வாழ்த்துக்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.